அண்ணா, இந்த போரில் வேறு மோட்டரில் தண்ணி கம்மியாக வருதுன்னு கழட்டி பார்த்ததுங்க. மோட்ரு வரமாட்டேங்குது. என்ன காரணமாக இருக்குங்க?
இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கிறது கோயம்புத்தூர் தான் வந்திருக்கோங்க. கோயம்புத்தூர்ல வீட்டு பாயிண்ட் வீட்டு போருக்கு தான் வந்திருக்காங்க. வீட்டு Borewell இருக்கிறவங்க நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. போர்வெல்ல நிறையா பிரச்சனைகள் வருது. இன்றைக்கி பாருங்கள், வீட்டு Borewell இருக்கிறவங்க என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோஸில் அப்படி சொல்லிகிட்டே வரங்க, பார்த்துட்டே வாங்க. போர் முந்நூறு அடி, ஒரு மோட்ரு ஒரு இரநூத்தம்பது அடிக்கு மாட்டியிருக்காங்க. கோயம்புத்தூர் சுந்தராபுரத்து ஏரியாவில் தான் இன்றைக்கி வேலைங்க. வாங்க அப்படியே பாருங்கள். எல்லோருக்கும் வணக்கம். டவுனுக்குள்ளே வீட்டில் Borewell வச்சுருக்கவங்க போர்வெல்லை பற்றி சரியாக தெரியாதில்ல, அதனால சரியாக கவனிக்காம விட்டுறீங்க. அப்புறம் போர்வெல்லில் நிறையா பிரச்சனை வந்துடுது. தண்ணி ஓட்டிகிட்டே இருக்கிறீங்க, அப்புறம் திடீர்னு ஒரு நாளைக்கு ரிப்பேர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மேலே இழுத்தீங்கன்னா மோட்டர் உள்ள வரதில்லை. நிறையா பிரச்சனை போர்வெல்ல நடக்குது. டவுனுக்குள்ளே வீட்டு போர் வச்சுருக்கவங்க என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோஸில் சொல்லிட்டு வர்றேங்க. இன்னைக்கு வந்திருக்க போர் வருங்க, மோட்டர் உள்ளே சிக்கிருச்சு, மேலே வரமாட்டேங்கன்னு. தண்ணி இத்தனை நாளாக ஓடிட்டு இருந்து இன்னைக்கு சிக்கிருச்சு. பாருங்க, ஒரே நிமிஷம் இந்தளவு பாருங்க, போரை சுற்றியும் எத்தனை பெருக்கான, அதாவது எங்கள் ஏரியாவில் பெருக்கானுங்க பெருச்சாளி பெருச்சாளி வங்கு பறிச்சு பூரா மண்ணை பூரா உள்ள தள்ளி இருக்குது. எலியெல்லாம் வங்கு போட்டிருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போர்வெல்ல நிறையா வருது. Borewell இருக்கிறவங்க என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி சொல்லிட்டு வரோங்க. இந்த போர்வெல்ல மோட்டர் எடுக்கிற வீடியோவும் அப்படியே பின்னாடி போட்டு வர்றோம். முடிஞ்ச வரைக்கும் டவுனுக்குள்ளே Borewell இருக்கிறவங்க, அப்படியே வீட்டு Borewell இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போர்வெல்ல வர்ற பிரச்சனைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த பிரச்சனைகள்லாம் வராமல் சரி பண்ணிக்கலாம். அப்படியே வீடியோ கன்டினியூஸாக பாட்டு வாங்க. இன்னைக்கு ஆ இன்னைக்கு வந்திருக்கிற ஊர் கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளே தான் வந்திருக்காங்க. கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளே தான் நிறைய போர்வெல்லை பற்றி விழிப்புணர்வே இல்லாமல் இருக்காங்க. தண்ணி ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாளைக்கு ரிப்பேர் ஆகும்போது ஐயோ அம்மா இப்படி ஆகி போச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நிறையா பிரச்சனைகள் வருது. ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர பார்த்துக்குங்க. இந்த வீட்டில் பாருங்க, மழைநீர் சேகரிப்பு போட்டு கொண்டு இப்படி போ போர்க்கிட்ட விட்டுருக்காங்க. அப்புறம் அந்த பெருக்கம் பங்கு போகிறதுனால இந்த மழைநீர் சேகரிப்பு தண்ணி போகும்போது அந்த பெருக்கம் பங்குல இருந்து அந்த மண்ணை பூரா அந்த போர்க்குள்ள தள்ளிடு. இந்த மாதிரி பிரச்சனைகளும் நிறைய நடக்குதுங்க. அப்படியே சொல்லிட்டு வர பாருங்க. அப்புறங்க இந்த Borewell வீட்டில் Borewell இருக்கிறவங்க அது இந்த ஸ்லாப் போட்டு இந்த ஸ்லாப் வந்து ஸ்லாப் போட்டு மூடிடுறீங்க. போரை அப்புறம் நீங்கள் திறந்தே பார்க்கறதில்ல. போரை வந்து எப்போவாச்சும் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்காவாச்சும் திறந்து பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா போர் தான் வந்து எலி பெருச்சாளிகளை ரொம்ப சௌரியமான இடம். அது வந்து அழுங்காவடி உள்ள வங்கு போட்டு தங்கிக்கு. ஏன்னா நீங்கள் அது ஓப்பன் பண்ணியே பார்க்காதனால அதுக்கு அருமையான இடம். அங்கே வந்து தங்கிருச்சுன்னா அப்புறம் அந்த ஒயரை கடிக்காமல் இந்த கயித்தை கடிச்சு உள்ள விடாம இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய போர்வெல்ல நடக்கும். இப்போ இந்த க ஒயர் கடிச்சு உள்ள விட்டங்காட்டி போய் உள்ள விழுந்துருச்சு. அப்புறம் ரெண்டாவது இந்த மழைநீர் சேகரிப்பு தண்ணி இப்படி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, இப்படி வந்து விடக்கூடாது. மழைநீர் சேகரிப்புக்கு நாங்கள் வேற ஒரு வீடியோஸில் நல்லா விளக்கமாக சொல்கிறேங்க. மழைநீர் சேகரிக்கிறது அருமையான திட்டம் தான். ஆனால் அதை முறையான படிக்கு சேகரிக்கணும். இப்படி கொண்டு நேரடியாக இப்படி மண் அடிச்சுட்டு போகிற மாதிரி விட்டோம்னா அது மோட்டர் உள்ள சிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் அப்படி பண்ணக்கூடாதுங்க. நாங்கள் மழைநீர் சேகரிக்கிறதை நாங்களே பண்டி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறோங்க. வீட்டில் போர்வெல் இருக்கிறவங்க மழைநீர் சேகரிக்கணும்னு கேட்டாங்கன்னா நாங்களே நேரடியாக வந்து மழைநீர் சேகரிக்கிறதுக்கு உண்டான அந்த செட்டிங் பூரா பண்ணி கொடுக்குற ஐடியாவில் இருக்கிறோங்க. பின்னாடி வருங்காலத்தில் அதையும் நாங்கள் செய்ய செய்யலான்ட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எலி பரிசாலி வந்து உள்ளே போய் பங்கு பறிக்காத மாதிரி பார்த்துக்குங்க. அடிக்கடி போர்வெல்லை ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க. வீட்டில் போர்வெல் இருக்கிறவங்க அப்படியே கன்டினியூஸாக வீடியோ பாருங்கள். இது மோட்டர் சிக்கிட்டு இருக்குது, இதை வெளியே எடுக்க போகிறோம். இப்போ வந்து அந்த உள்ளே இருக்க ஒயரை வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துகிட்டு அப்புறம் அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அந்த வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுற பாருங்க.
இந்த சாப்பிட்டு துண்டு சாப்பிட்டு வந்து கப்ளிங் கிட்ட.
இன்னும் கொஞ்சம் கீழே விடு, இன்னும் கொஞ்சம் கீழே விட்டு ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி இழு. இன்னும் கீழே விடு, இன்னொரு ஒரு அடி கீழே விடணும். அது தளவுக்கு தான் போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே விடுங்க. இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொஞ்சம் விடு. அப்போ அதோட கீழே டைட் பண்ணி இழு. ரெண்டு சுற்றி சுற்றி.
அண்ணா, இந்த போரில் வேறு மோட்டரில் தண்ணி கம்மியாக வருதுன்னு கழட்டி பார்த்ததுங்க. மோட்ரு வரமாட்டேங்குது. என்ன காரணமாக இருக்குங்க?
டவுனுக்குள்ளே வீடு கட்டி போர் ஓட்டி அதை கண்டுக்காம விட்டுறீங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு தண்ணி கம்மியாக வருதுங்கிற போது தான் அது என்ன பிரச்சனைன்னு பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த போரை வந்து க்ளோஸ் பண்ணி இப்படி ஸ்லாப் போட்டு மூடி வைக்காம இருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா அது இப்போ எலி பெருக்காளி பெருச்சாளி பெருச்சாளியெல்லாம் வங்க பறிச்சு மண் உள்ள தள்ளிடுது. இல்லாட்டி அந்த ஒயரு கயிறெல்லாம் கடிச்சு விட்டுருது. இந்த ஒயரை கடிச்சு விட்டுருது. ஆனால் இவங்க வந்து அந்த ஒயரை கட்டியோட யூஸ் பண்ண வருங்க. நம்ம லேடிஸ் பூ கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா, இந்த நூலை போட்டு ஒயரை கட்டி விட்டுருக்காங்க. அந்த ஒயரு பூரா வந்துட்டு உள்ள ஓடிச்சு. அதுக்கு தான் சொல்கிறேங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எச்சு செலவானா பரவாயில்ல, நல்லா வேலை தெரிஞ்சவங்களை வச்சு வேலை செய்யுங்க. ஒரு அவசரத்துக்கு ஒரு ஐநூறுரூவா கம்மியாக வராங்கன்ட்டு அறுபது ரூபா செஞ்சிட்றீங்க. இந்த நூலை போட்டெல்லாம் ஒயரை கட்டி விட்டு அது இது எத்தனை நாளைக்கு நிற்குங்க? தண்ணி இல்லைனாச்சும் ஒரு பத்து நாள் நிறுத்துதுன்னா அப்புறம் ஒயர் அத்துட்டு உள்ள வர பாக்கு. எலிக்கே கடிச்சு விட்டுச்சுன்னா ஜாயிண்ட் கடிச்சு விட்டுச்சுன்னா அந்த ஒயர் வெயிட்டுக்கு அத்துட்டு உள்ள ஓடிடு.
பாருங்க, எப்படி எலி கடிச்சிருக்குதுன்னு அப்படியே கடி கடின்னு கடிச்சிருக்கு பூரா.
ம் வேறுங்க இது பூரா பூ கடிச்சு துப்பி வச்சிருக்குது பெருக்காமந்து. இந்த ஒரு நிமிஷம் கொண்ட எங்க பாரு பெருக்காம அங்கே பாருங்க எந்த அளவுக்கு போட்டு வச்சிருக்குதுன்னு. பெருச்சாளி பார்த்தீங்களா வங்கு எப்படி போட்டு வச்சிருக்குன்னு, உள்ள ஒரு பட்டியே குடியிருக்க மாட்டிருக்குது. இது பூரா அப்புறம் ஒயரை கடிக்கும், கயித்தை கடிக்கும். கடிச்சதுன்னா அப்புறம் அந்த ஒயர் நல்லா கட்டாம விட்டுருந்தாங்கன்னா அது உள்ள அத்துட்டு ஓடிடு. வேறு கவத்தை எப்படி கடிச்சு வச்சிருக்கு பார்த்தீங்களா, ஒரு கடி கடியும் கடிச்சு வச்சிருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போர்வெல்ல நிறைய வருது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் போர்வெல் எடுக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அப்படியே போர்வெல்ல வர பிரச்சனைகளெல்லாம் சொல்லிட்டு வரோம். அப்போ தான் உங்கள் போர்வெல்லை காப்பாற்றிக்க முடியுங்க.
அந்த கேபிள் பாருங்க, ஒரு நிமிஷம் கீழே விட்டு காட்டுறேன் பாருங்க. ஒரு கட்டுங்கிறது கூட இல்லை. கேபிள் கொஞ்சம் உள்ள விட்டு காட்டுங்க, உள்ள விடுங்க பாருங்க. விட்டா காலவே இழுத்துட்டு போயிட மாட்டேங்குது. இத்தனை கட்டுமா வந்து கிடக்குது. அந்த நூலை போட்டெல்லாம் கட்டி விட்டா அப்புறம் கட்டாங்காம என்ன வேண்டும்? இந்த மாதிரி பிரச்சனைகள் நொறுங்க வருது. சொல்லுவையா மேலே மட்டும் பார்த்து எத்தனை பைப் பேச மணிப்பா வந்துட்டே ஒரு பைப்பில் கூட கட்டுங்கிறது இல்லை. பார்த்தீங்களா, அந்த நூல் பூரா அந்த போயிருக்கு. நூலை கட்டி விட்டு கட்டு பூரா வந்துட்டு போயிடுச்சு. இப்போ இதனால இப்போ மறுபடியும் இத்தனை செலவு பண்ணுறாங்க. போர் எடுக்கிறவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். யூபிவிசி பைப் தான் போட்டிருக்கிறாங்க. பைப்பெல்லாம் ஓகே, கேபிளும் ஓகே, கயிறு எல்லாமே கரெக்டாக தான் கட்டி இறக்கியிருக்காங்க. ஆனால் அந்த கேபிளையும் பைப்பையும் சேர்த்து கட்டுற கட்டு ஒரு பைப்பில் கூட கட்டு இல்லைங்க. ஒரு பைப்லையாச்சும் கட்டு இருந்தால் தானே அந்த கேபிள் அத்தனை அந்த முந்நூறு அடி ப ஒயர் வெயிட்டும் பார்த்தீங்கன்னா அதே ஒரு ஆள் தூக்குற வெயிட் ஆகிக்குது. அந்த பூ கட்டுற நூல்லெல்லாம் கட்டி விட்டு அது எங்கே போய் தாங்குங்க? அது பாட்டுக்கு உள்ள அத்துட்டு போகிறக்கு தான் பாக்கு. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வருது போர்வெல்லைங்க. போர்வெல்லை மூட மூடி வச்சுறதுனால பெருக்க மண்ணை தள்ளிடுறது, மழைநீர் சேகரிப்பு நேரடியாக கொண்டு போய் விடும்போது அதில் மண் உழுகிறது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் போர்வெல்ல வருதுங்க. மோட்டர் இப்போ மேலே வந்துருச்சு. ஜாயிண்ட் பாருங்க எத்தனை சோடு போட்டிருக்காங்க. ஜாயிண்டே ஒரு களவான ஜாயிண்ட் போட்டுருக்காங்க கேபிள். இந்த மாதிரிலாம் போடக்கூடாது. இதெல்லாம் தெரியாத செய்கிற வேலைங்க. கடைசியில் அது கயிற்று தான் போட்டு கட்டி விட்டுருக்காங்க. இங்கே ஜாயிண்ட் காட்டினா ஜாயிண்ட்டு இதே ஒரு இன்ச்சு கணத்துக்கு ஒரு ஜாயிண்ட்டு. இதெல்லாம் ஜாயிண்டே போட தெரியாதவங்க போடுற வேலை.
இங்கெல்லாம் இது இதை பாருங்க.
ம் இந்த இடத்துல
இது.
இதெல்லாம் என்ன வேலையோ. நிறைய பேருக்கு தெரியாதில்லைங்க. நல்ல அனுபவமான ஆட்கள் அருமையாக வேலை செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நீங்கள் ஜாயிண்ட் ஒவ்வொருத்தர், நான் உங்களுக்கு வேற இன்னொருத்தர் கா காட்டுறேன் ஒவ்வொருத்தர் ஜாயிண்ட் போடுறத போர்வெல்ல ஜாயிண்ட் அப்படி போட்டு வச்சிருப்பாங்க. ஒரு டிராப் தண்ணி உள்ளே போகாது, ஒரு துளி கூட பெருசாகவும் இருக்காது. அந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டு வேலை செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் போர்வெல்லை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த போரில் மோட்டர் வெளியே எடுத்தாச்சுங்களா. இன்னும் இந்த பெருக்காமங்கள்ல ஏதாவது காரைக்கே போட்டு மூடி விடணுங்க. அப்புறம் இந்த கயிறெல்லாம் ஒரு மாற்றணும். கயிறெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குது. நிறையா பிரச்சனைகள் போர்வெல்லில் வருதுங்க. போர்வெல் இருக்கிறவங்களுக்கு நிறையா சந்தேகம். இந்த மாதிரி மழை மழை நீரை கொண்டு போய் நேரடியாக உள்ளே விடலாமா, இல்லை கேசிங் பைப் எப்படி போட்டிருக்குது, இல்லை தண்ணி எங்களுக்கு கம்மியாக வருது, இப்படி நிறையா சந்தேகங்கள் போர்வெல் இருக்கிறவங்க கேட் கேட்குறீங்க. நம்ம அதுக்கு எல்லாருக்குமே விளக்கம் சொல்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் பத்து மணிக்கு ஒவ்வொரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு வீடியோவிலையும் போர்வெல்லில் வர பிரச்சனைகள்லாம் சொல்லிட்டு வரோம். நீ இந்த மோட்டரை கொண்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு வரோம், இதுக்கு எவ்வளோ செலவாகுதுங்க, இந்த கயிறு இதுகெல்லாம் மாற்ற வேண்டியது வருது, அந்த செலவும் பண்ணணும். பைப் பாருங்க, ஒரு பைப்பு மடங்கி போச்சு, அந்த பைப்பும் ஒன்று டேமேஜு. இந்த மாதிரி நூலெல்லாம் போட்டு தயவு செஞ்சு கட்டி விடாதீங்க. நல்லா டொயினுங்க, அந்த கெட்டி டொயின்னு பிளாஸ்டிக் டொயின் இருக்குது, அதை வாங்கி போட்டு கட்டுங்க. அதை போட்டு கட்டினீங்கன்னா மட்டும்தான் என்னைக்கு காலத்துக்கு நிற்கும். அப்புறம் அப்படியே போர்வெல் இருக்கிறவங்க நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.